வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு சிக்ஸ்த்து ஜனவரி போஸ்ட் மார்க்கெட் போட்டு பார்த்துடலாம். Market அடித்து துவைச்சு காய போட்டாங்க. ரொம்பவும் ஒர்ஸ்ட்டு ஒரு செல் ஆஃபு. அதாவது லாஸ்ட்டு தேர்ஸ்டே வந்து நானூற்றம்பது பாயிண்ட் Nifty வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஓகே, நம்ம போர்ட்ஃபோலியோ எல்லாம் நல்ல ஒரு க்ரீனுக்கு வந்துருச்சு, Market திரும்பிடுச்சு அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். பட் ஃப்ரைடே, அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டானுங்க. இன்னைக்கு வச்சு செஞ்சிட்டாங்க. இன்னைக்கு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் டவுனு. அதாவது நானூற்றம்பது பாயிண்ட் லாஸ்ட்டு தேர்ஸ்டே இன்க்ரீஸ் பண்ணிட்டு இப்போ வந்து ஐநூற்றம்பது அறுநூறு பாயிண்ட் ரெண்டு நாளில் முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அகைன் அந்த ரேஞ்சுக்கே வந்துருச்சு. Twenty three thousand five hundred seven hundred இந்த ரேஞ்சுக்கே வந்துருச்சு. எதனால இன்னைக்கு Market இல் இவ்வளோ ஒரு பெரிய சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னு பார்க்கலாம். டியூஸ்டே, அதாவது நாளையிலேருந்து Sensex உடைய எக்ஸ்பைரி, ஃப்ரைடேலேருந்து டியூஸ்டேக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. நாளையிலேருந்து Sensex உடைய எக்ஸ்பைரி. இப்போ வந்து Nifty யோடைய சப்போர்ட் என்ன, பேங்க் Nifty வந்து ஒரு குரூசியல் சப்போர்ட்டுக்கு வந்துருக்குது. அது என்ன சப்போர்ட்டு எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது போஸ்ட் மார்க்கெட் போட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி எதனால் Market இறங்குச்சு, இதனுடைய இம்பேக்டு இன்னமும் நாளைக்கு நாளான்னைக்கு இருக்குமா அப்படிங்கிறது நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. நான் அந்த ரீசனை மட்டும் சொல்லிடுறேன், ஓகேங்களா? The first reason வந்து ஹெச்எம்பிவி வைரஸ், அதாவது ஹியூமன் மெட்டோமினியா வைரஸ். இந்த வைரஸ் இந்தியாவில் வந்து, அதாவது பெங்களூர்ல ஒரு குழந்தையும் குஜராத்தில் ஒரு குழந்தையும் வந்து அட்டாக் பண்ணிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வைரஸ் அவ்வளோ ஒரு கொரோனா வைரஸ் மாதிரியான ஒரு சிவியரான வைரஸா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிடையவே கிடையாது. இது வந்து வின்டர் சீசன்ல வர்ற ஒரு நார்மலான வைரஸ் தான். இதை வந்து நம்ம ஆளுங்க, அதாவது மீடியா வந்து ஓவரா வந்து பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சைனாலேயும் வந்து இந்த வைரஸ் இருக்கு, நம்ம இந்தியாலேயும் இந்த வைரஸ் வந்து இதுக்கு முன்னாடியும் இருந்திருக்குது. இங்க இருக்கிற டாக்டர், எக்ஸ்பர்ட் டாக்டருங்க எல்லாமே வந்து அதான் சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரியான வைரஸ் ஏற்கனவே இருந்திருக்குது, இது வந்து வின்டர்ல வர்ற ஒரு நிமோனியா ஃபீவர் மாதிரி, ஒரு கோல்ட் மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இது வந்து நாம் வந்து அச்சப்படுற மாதிரி, அதாவது கொரோனா வைரஸ் மாதிரி அச்சப்படுறதுக்கு தேவையில்லாத ஒரு வைரஸ் தான். ஆனால் இந்த நியூஸை வந்து பெருசாக வந்து மீடியாவில் போட்டு இதை வந்து ஹைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இது one of the reason. Market இறங்கினதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் வேணும்ல. ஸோ இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the reason.
ஓகே, இப்போ செகண்ட் ரீசனாக என்ன அப்படின்னா, ஜப்பான் Market இல், அதாவது இன்னைக்கு வந்து ஜ ஜாப்பனீஸ் நிக்கி வந்து one point five percent around one point seven five percent down ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து, அதாவது ஜப்பான் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அங்கே இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் படித்தேன். என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக வந்து ரேட் ஹைக் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. You know நான் வந்து ஜப்பானோட Inflation வரும்போது நான் சொல்லியிருந்தேன், ஜப்பானோட Inflation வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணோம். ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு தடவை ரேட் ஹைக் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து ரேட் ஹைக் பண்ணாங்க அப்படின்னா Market வந்து கிராஷ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அவங்க வந்து சம் ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் டைம் வந்து ஜாப்பனீஸ் Market இல், அதாவது அங்கே வந்து ரேட் வந்து ஹைக் பண்ணும்போது ஜப்பான் Market ஒரே நாளில் வந்து நைன் பர்சன்ட் டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் செவன் பர்சன்ட் டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரே நாளில் டென் பர்சன்ட் ரெக்கவரி வந்துச்சு. நான் வந்து இனிமேல் ரேட் ஹைக் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அரௌண்ட் எயிட் நைன் பர்சன்ட் வந்து ரெக்கவரி வந்துச்சு. ஸோ ஜப்பானில் இப்போ வந்து ரேட் ஹைக் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துருக்குது. இது வந்து செகண்ட் ரீசன். தேர்ட் ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவில் ஃப்ரண்ட்லைன் பேங்கிங் Stocks இல் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். இது வந்து ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான். என்னன்னா, லாஸ்ட் ஃப்ரைடே அப்போ வந்து இந்த பேங்கிங் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸில் அவங்க சொல்லிக்கிற மாதிரி உண்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஹெச்டிஎஃப்சி பேங்க் லோன் வந்து seven percent quarter on quarter வந்து குறைஞ்சிருக்குது. அதுக்கப்புறமா வந்து பிஎஸ்யூ பேங்க்ல வந்து கனரா பேங்க், பேங்க் பரோடா இவங்க எல்லாமே வந்து கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவும் புவராக கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து புவராக இப்போ கொடுக்கும்போது Market இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்டாக்லாம் வந்து கிராஷ் ஆயிடுச்சு அப்படின்னா இதனுடைய ரிஃப்ளெக்ட் இன்னும் கப்புள் ஆஃப் டேஸ் இல்லை கப்புள் ஆஃப் வீக்ஸில் வந்து அவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்ல இதனுடைய இம்பேக்ட் இருக்கும். இப்போ வந்து என்ன பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, அந்த ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்ல அவங்க வந்து குறைவாக கொடுப்பாங்க. அப்போ வந்து Market வந்து அந்த ஸ்டாக் வந்து பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு ரீசன் தான் நான் சொல்றேன், ஓகேங்களா? ஸோ இந்த குவார்டர் ஆன் குவார்டர் வந்து அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைங்கும் போது அவங்க ரிசல்ட்டும் வந்து வீக்காக தான் வரும் அப்படிங்கிறது ஒரு ரீசன். அதனால வந்து பேங்கிங் Stocks இன்னைக்கு, அதாவது மெயினாக வந்து P S U bank almost four percent down ஆயிருக்குது. பேங்க் Nifty வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆயிருக்குது. இது main contributor Axis bank, H D F C bank. ஏன்னா ரெண்டுமே வந்து ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்கு. அதுக்கு அடுத்ததாக ஃபோர்த் ரீசனாக வந்து எஃப்ஐஸ் வந்து கண்டினியூவாக செல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஷார்ட் வந்து more than eighty percent hold பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து ரெக்கவரி வரும்போது கூட ஓகே அவங்க வந்து ஷார்ட் கவரிங் வந்துட்டாங்கன்னு நினச்சோம். பட் அந்த ஷார்ட் வந்து இன்னமும் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எஸ்டர்டே என்னுடைய வீ வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்லையும் சொல்லியிருந்தேன், ஷார்ட் வந்து எயிட்டி டூ பர்சன்ட் அரௌண்ட் வந்து வச்சிருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். அதுக்கு அடுத்ததாக வந்து வீக் சென்டிமெண்ட் இன் யூஎஸ். யூஎஸ்ல வந்து சென்டிமெண்ட் வந்து வீக்காக இருக்குது. பட் யூஎஸ் Market ஏறிக்கிட்டு தான் இருக்குது, ஓகேங்களா? குளோபல் Market இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட U S market one hundred seventy five points ஹையில் இருக்குது. யூரோப் Market டும் வந்து நல்லாவே ஹையில் இருக்குது. பட் யூஎஸோடைய சென்டிமெண்ட் அது ஒரு ரீசன். ஓகேங்களா? The main reason எனக்கு தெரிஞ்சு மெயின் ரீசன் என்னன்னா F I selling. Japan finance minister வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது. நீங்க நினைக்கலாம், ஜப்பான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது ஏன் யூஎஸ் Market யூரோப் Market ல ஏறிட்டு இருக்குது, நம்ம Market மட்டும் ஏன் இறங்கி இருக்குது அப்படின்னா, ஜப்பானுடைய ஃபண்ட் ஹவுஸ் அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது எங்க அப்படின்னா இந்தியாவில தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கணும். அது அதனால அதுக்கடுத்த வந்து அந்த வைரஸ். ஓகேங்களா? இதனால தான் வந்து Market வந்து இன்னைக்கு வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். பட் இன்னமும் வந்து அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த twenty three thousand five hundred இப்போ வந்து twenty four thousand two hundred. So இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து இன்னமும் இருக்குது. பட் வயலண்ட் மூவ்மெண்ட்டு இன்னைக்கு வந்து volatility index almost fifteen percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, சிக்ஸ்டீனுக்கு வந்துருக்குது. ஸோ இதனோட இது வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது, இன்னும் கம்மிங் டேஸ்ல நாங்களாம் வந்து வச்சு செய்ய போகிறோம் அப்படின்ட்டு விக்ஸ் வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் போட்டு பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவுடைய Market கேபிட்டலைசேஷன் எவ்வளோ குறைஞ்சிருக்குது அப்படின்னா ஒம்பது லட்சம் கோடி வந்து குறைஞ்சிருக்குது. ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் வந்துருக்குது அப்படின்றதுனால ஒம்பது லட்சம் கோடி வந்து இறங்கி இருக்குது Market கேபிட்டலைசேஷன். ஓகே, இப்போ யூஎஸ் Market லாஸ்ட் ஃப்ரைடே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. S and P five hundred one point two six percent, Dow வந்து point eight percent, Nasdaq index one point seven percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. பட் நம்ம இதில் இன்னொன்று கவனிக்கணும், நம்ம இந்தியாவுடைய Rupee டிப்ரிசியேஷன் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து எயிட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த எயிட்டி சிக்ஸில் இருக்கிறதுனால யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னா pharma company and I T company, இவங்க ரெண்டு பேருக்கு தான் பெனிஃபிட். ஏன்னா இவங்க வந்து IT company வந்து அவுட் சோர்சிங் எல்லாமே வந்து யூஎஸ் டாலராக தான் வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டுன்னு அதிகமாக வரும். ஃபார்மா கம்பெனிங்க எதனால் அதிகமான ரிட்டர்ன் அப்படின்னா அவங்க வந்து அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது ஃபாரினுக்கு தான். ஸோ அங்கே வந்து you US டாலராக தான் வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுலேயும் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து அதிகமாக வரும். அதனால் வந்து இந்த ரெண்டு ரெண்டு ஸ்ட இண்டெக்ஸ் தான் வந்து ஒரு மேஜர் பெனிஃபிட்டு, Rupee வந்து டிப்ரிசியேட் ஆகிறதுனால. ஓகேங்களா? டாலர் இண்டெக்ஸ் ஒன் ஹண்ட்ரட் நைனில் இருக்குது. U S ten year bond yield four point six டூவில் இருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Japanese Nikkei one point seven five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Hang Seng index point three five percent, Shanghai index ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆச்சு, நல்லா தான் ஓப்பன் ஆச்சு, ஃப்ளாட்டாகவே தான் ஓப்பன் ஆச்சு. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு வச்சு செஞ்சாங்க twenty three thousand five hundred fifty. ஓகேங்களா? மறுபடியும் twenty three thousand six hundred around வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பேங்க் Nifty பொறுத்தவரையும் ஒரு கிரிட்டிக்கல் லெவலுக்கு வந்துருக்குது. அதாவது you know Nifty வந்து இப்போ ரீசெண்டாக வந்த low twenty three thousand two hundred fifty twenty three thousand two hundred and fifty Nifty வரும்போது பேங்க் Nifty வந்த low forty nine thousand six hundred six hundred around. இன்னைக்கு வந்து forty nine thousand six hundred around வந்துருக்குது. ஓகேங்களா? இன்னும் பேங்க் Nifty சாரி இன்னும் Nifty வந்து அந்த லோ பிரேக் பண்ணுறதுக்கு இன்னும் முந்நூறு முந்நூற்றம்பது பாயிண்ட் வேணும். ஆனால் இப்போ வந்து பேங்க் Nifty வந்து அந்த லோவுக்கு வந்துருச்சு. அந்த கரெக்டாக வந்து ட்ரிபிள் பாட் பாட்டம் வந்து டச் பண்ணிக்குது. நான் வந்து டெக்னிக்கலாக நான் வந்து அதை வியூ பண்ணுறேன் நான். ஓகே, இன்னைக்கு ஃபைனலாக Sensex ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி எட்டு பாயிண்ட் வச்சு செஞ்சுட்டாங்க. One point six percent seventy seven thousand nine hundred sixty ஃபோரில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty three hundred eighty eight points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. One point six two percent twenty three thousand six hundred ஃபிஃப்டீனில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு எல்லா செக்டாருமே வந்து ரெட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. பர்டிகுலராக வந்து பிஎஸ்யூ பேங்க் ஃபோர் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்றபடி metal, realty, energy, P S U sorry power, oil and gas இதெல்லாமே வந்து த்ரீ பர்சன்ட் ஈச் டவுன் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் mid and small cap three percent to three point five percent down ஆயிருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை almost two point five percent வந்து ஃபோர் பர்சன்ட் வரையும் டவுனில் இருக்கும். நாளைக்கு காலையில் எந்திரிச்சு உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ இவ்வளோ இறங்கி போச்சா அப்படின்னு ஷாக் ஆகுவீங்க. என்ன பண்ணுறது, கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி த்ரீ பர்சன்ட் ஏறி இருக்கும். ஸோ மார்க்கெட்டுங்கிறது வந்து அப் அண்ட் டவுன் தான் இருக்கும். பட் கண்டினியூவாக வந்து டவுன்லேயே இருக்கக்கூடாது. இருந்துச்சு அப்படின்னா நம்ம போர்ட்ஃபோலியோவில் எங்கேயோ போயிடும். ஓகே, Market ரெக்கவரி ஆகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம வந்து பிரார்த்திக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். ஓகே, இப்போ Nifty உடைய support twenty three thousand four hundred fifteen வந்து twenty three thousand five hundred இதுதான் வந்து மேஜர் சப்போர்ட். இது பிரேக் ஆச்சு அப்படின்னா next crucial support twenty three thousand two hundred fifty. Twenty three thousand two hundred ஃபிஃப்டிக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா கதம் கதம் next five hundred to seven hundred points down ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Twenty three thousand two hundred fifty once if breaks. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு நாளில் ஐநூற்றம்பது அறுநூறு பாயிண்ட் வச்சு செஞ்சுட்டாங்க. ஒருவேளை இங்கேருந்து ரெக்கவரி ஆகும் ஆகுது அப்படின்னா twenty three thousand eight hundred fifteen வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா twenty three thousand eight hundred வந்து twenty four thousand huge open interest இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே இந்த வாரத்தை நம்ம க்ளோஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு ஆப்ஷன் ட்ரேடர்ஸ் கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்ங்கிறது இப்போ இருக்கிற ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. பேங்க் Nifty பொறுத்தவரையும் forty nine thousand six hundred to seven ஹண்ட்ரடுங்கிறது ஒரு குரூசியல் சப்போர்ட். இந்த சப்போர்ட் பிரேக் பண்ணிட்டு கீழே வந்து அதுக்கு அதாவது forty nine thousand six hundred கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா next seven hundred fifty points to thousand points வந்து டவுன் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து மார்க்கெட்டில் வந்து OpenInterest டெக்னிக்கல் தகுந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்கும். அர்ஜுன் சொல்லிட்டாரு அப்படின்ட்டு நாளைக்கு காலையில் பேங்க் Nifty போய் புட் ஆப்ஷன் வாங்கிக்கிட்டு, சார் நீங்கள் பேங்க் Nifty இறங்குன்னு சொன்னீங்க, நான் புட் ஆப்ஷன் வாங்கிட்டேன், இப்போ பாருங்கள் Market பவுன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படின்னு நீங்கள் போய் பிளைண்டாக போய் ஆப்ஷன் வந்து பண்ணாதீங்க. Market ட்ரெண்டை பொறுத்து தான் வந்து எந்த ஒரு ட்ரேடுமே எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ Market டை பொறுத்த வரையும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது வாட்ச் பண்ணுறதுக்கு தான். ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம போகும்போது காசியஸாக இருக்கணும். சப்போர்ட் லெவல் லெவலில் வரும்போது அப்பவும் காசியஸாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ பிளைண்டாக வந்து எந்த ஒரு ட்ரேடுமே பண்ணக்கூடாது. இது வந்து ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சுன்னு ஒருத்தர் செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். எஸ், அப்டேட் ஆகிடுச்சு. எஃப்ஐஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடிக்கு வந்து விற்றுட்டாங்க. டொமஸ்டிக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றம்பது கோடி வாங்கியிருக்கிறாங்க. ஐயாயிரத்தி எழுநூற்றம்பது கோடிக்கு அவங்க என்னத்தை வாங்கினாங்க அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இப்போ ஐயாயிரத்தி எழுநூற்றம்பது கோடி எஃப்ஐஸ் வாங்கியிருந்தாங்கன்னா நீங்கள் Nifty ஐநூறு பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்கும். ஏன்னா இவங்க ஐயாயிரத்தி எழுநூறு கோடிக்கு வாங்கி Nifty நீங்கள் நானூறு பாயிண்ட் டவுனில் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்களே, ஐயோ என்னையா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, குளோபல் Market எல்லாமே வந்து ஆஸ் ஆஃப் now பட்டாசு கிளப்பிட்டு போயிட்டு இருக்குது. ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, Sensex OpenInterest எல்லாத்தையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யை பொறுத்தவரையும் அதாவது ஒரு பிக் புல்லிஷ் கேண்டில் வந்து லாஸ்ட்டு தேர்ஸ்டே கிரியேட் ஆச்சு. இன்றைக்கி வந்து பிக் பியரிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand four hundred fifty twenty three thousand four hundred ஃபிஃப்டிக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty three thousand two hundred fifty. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிற ஒரு strong support zone, twenty three thousand four hundred fifty, two hundred fifty. ஒருவேளை பவுன்ஸ் வருது அப்படின்னா இந்த பியரிஷ் கேண்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand eight hundred fifty twenty three thousand eight hundred ஃபிஃப்டிக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. இந்த ரேஞ்ச் வரும்போது காசியஸாக இருக்கிறது சேஃப். ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், டே கேண்டில் தான் நான் வந்து ஷோ பண்ணியிருக்கிறேன். அதாவது நவம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வந்த low forty nine thousand seven hundred eighty seven. ஓகேங்களா? ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வந்து low forty nine thousand six hundred fifty. August sixth வந்த low forty nine thousand six hundred fifty. So forty nine thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இங்கே ஒரு பாட்டம், இங்கே ஒரு பாட்டம், ஸோ ஒரு ஃபோர் பாட்டம் எடுத்துருக்குது forty nine thousand six hundred fifty. ஒருவேளை இந்த பாட்டம் மறுபடியும் இங்கே எடுக்குது அப்படின்னா ஒரு பவுன்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை Forty nine thousand six hundred ஃபிஃப்டிக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு, அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா forty eight thousand five hundred to three hundred வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொசிஷனலாக, not intraday, பொசிஷனலாக. ஓகேங்களா? ஸோ இந்த சார்ட்டை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க, சப்போர்ட் வாட்ச் பண்ணிக்காங்க, forty nine thousand six hundred fifty. Sensex உடைய OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா நியர்பை OpenInterest எங்கேயுமே இல்லை, நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயுமே இல்லைங்க. இன்றைக்கி வந்து Sensex க்ளோஸ் ஆகிருக்குது செவன்ட்டி எயிட் தௌசண்ட். ஆனால் seventy nine thousand five hundred காலில் தான் OpenInterest அதிகமாக இருக்குது. ஓவராலாக வந்து பாருங்கள், டபுள் the வேல்யூக்கு வந்து கால் சைடு OpenInterest அதிகமாக இருக்குது. ஸோ ஹையர் லெவலில் ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. நாளைக்கு என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் Sensex OpenInterest நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஃப்ளையிங் கால்ஸ் அர்ஜுன், இது மட்டும்தான் என்னுடைய டெலிகிராம் சேனல் ஐடி. வேறு எதுவுமே Arjun Pangu Marketலாம் போய் சர்ச் பண்ணாதீங்க. என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது டெலிகிராம் ஐடி இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. என்னுடைய டெலிகிராம் சேனல் நேம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.